Salvation of India வழங்கும் ஜீவ வார்த்தை தேவ செய்தி Pastor K. Moses Mariappan, Madurai. Salvation of India ஜெப வீட்டில் ஞாயிறு தோறும் காலை 8 மணி முதல் 9:30 வரை ஆராதனை நடைபெறுகிறது. ஆவிக்குரிய பாடல்கள் மற்றும் ஆவிக்குரிய சத்தியங்களை கேட்டு ஆசீர்வதிக்கப்பட உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இவ்வூழியத்தில் உள்ள ஆராதனையின் அனைத்து தேவ செய்திகளையும் மற்றும் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிற அனைத்து செய்திகளையும் எமது ஊழியத்தின் YouTube channel Salvation of India Ministry Madurai யில் கண்டு தேவ ஆசீர்வாதத்தை பெறுங்கள். உங்கள் ஜெப தேவைகளுக்கு தொடர்பு கொள்ள 9360383940. உங்களது உதாரத்துவமான காணிக்கைகளால் எங்களது ஊழியத்தை தாங்க விரும்பினால் எங்கள் ஜிபே எண் 9360383940.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் மற்றும் ஒரு புதிய நாளிலே இந்த தொலைக்காட்சியின் ஊடாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இமைப்பொழுது கைவிட்டாலும் உருக்கமான இரக்கங்களிலே அணைத்து கொள்ளுகிற தேவன் இத்தனை ஆண்டுகள், இத்தனை மாதங்கள், இத்தனை வாரங்கள் உங்களை எல்லாம் தொடர்ந்து தொலைக்காட்சியிலே சந்திக்கும்படி தேவன் கிருபை கொடுத்திருக்கிறார். தொலைக்காட்சியை தொடர்ந்து பார்க்கிறவர்கள் இந்த Salvation of India ஊழியங்கள் முற்றிலும் தாய் தகப்பன் இல்லாத ஏழை எளிய பிள்ளைகளுக்காக முற்றிலும் பார்வையற்ற என்னை கொண்டு செய்யப்படுகிறது என்பதை அறிந்து உங்கள் உதாரத்துவமான காணிக்கைகளாலும் ஜெபத்தினாலும் தாங்கி வருகிறீர்கள். இன்னும் இந்த தேசத்தில், இந்த பட்டணங்களிலே, கிராமங்களிலே எத்தனையோ பேர் இந்த ஊழியத்தை குறித்து தெரியாதவர்கள் இருப்பார்கள். அவர்களுக்கெல்லாம் நீங்க தான் தெரிந்த மக்கள், தேவனால் கொடுக்கப்பட்ட தெரிந்த சொந்த ஜனங்கள், நீங்க தான் அறிமுகம் செய்து வைக்கணும். இதுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதமே வேதத்தில் உண்டு. போ அல்லது அனுப்புன்னு சொல்றது மாதிரி அந்த அனுப்புகிற பங்கு உங்களுக்கு கட்டாயமாக உண்டு. ராகாப் அன்றைக்கு வேசியா இருந்தாலும் கூட அவள் தன் தூதர்கள் வரும்போது அவர்களை பாதுகாத்து அனுப்பினாள். ஆகையினாலே அவருடைய தகப்பன் தாய் எல்லாரும் தப்புவிக்கப்பட்டார்கள் என்று நாம் வேதத்தில் பார்க்கிறோம். அதனால இந்த அனுப்புகிற பங்கு, அறிமுகப்படுத்துகிற பங்கு ஒரு மிகுந்த ஆசீர்வாதத்திற்குரிய பங்கு. ஆகையினால் இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியை பார்க்கிற நீங்கள் Salvation of India Ministry Madurai என்கிறதான YouTube channel, Salvation of India Public Charitable Trust, Salvation of India மினிஸ்ட்ரியினுடைய ஆராதனை லைவ் குறித்து எல்லாத்தையும் அறிமுகம் செய்து வைக்க உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். 46 தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைகள் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். 13 விதவை குடும்பங்களின் பிள்ளைகளை நாங்கள் போஷித்துக் கொண்டிருக்கிறோம். 15 பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுடைய பிள்ளைகளை முழு கல்வி கட்டணம் கல்லூரிகளுக்கு கட்டி நாங்கள் படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறோம்.
நீங்கள் இதில் ஏதாவது ஒரு காரியத்தை பொறுப்பெடுக்க, பங்கெடுக்க உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். இல்லை உங்களுக்கு தெரிந்தவங்களிடத்துல சொல்ல உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். கட்டாயம் அல்ல, வசனமாய் அல்ல, கர்த்தர் ஏவினால் தொடர்பு கொள்ளுங்க. எப்பவுமே சபையிலே வைத்து சத்தியத்தை பேசுவோம். அதனால் சில நேரங்களிலே பாடல் கொடுக்க முடியாது. இந்த நாளிலே ஒரு வித்தியாசமாய் தொலைக்காட்சிக்கென்றே பழைய நாட்களைப் போல செய்திகளை எடுத்து வந்திருக்கிறேன். அதிலும் குறிப்பாக நமக்கெல்லாம் பிடிக்கிறது காரியம் என்னன்னா, கண்டிப்பை விட சிட்சிக்கிறதை விட ஆசீர்வாதம் ரொம்ப பிடிக்கும், அப்படித்தானே? அதனால் இன்றைக்கு ஒரு ஆசீர்வாதமான வாக்குத்தத்தமான செய்திகளை சொல்லியே உங்களை தேவன் ஆசீர்வதிக்க சொல்லியிருக்கிறார். ஸ்தோத்திரம் கர்த்தருடைய நாமத்திற்கு. அதற்கு முன்பதாக எல்லாருக்கும் தெரிந்த ஒரு ரெலவெண்ட்டான ஒரு ஃபெமினியனான ஃபாதருடைய பாட்டு நம்ம பாட போகிறோம். இசையை உற்சாகமாய் கொடுப்பதற்கு ஆயத்தமாக இருக்கிறார்கள். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். பாடலை கேட்போம், தேவ செய்திக்கு காத்திருப்போம். எஸ் எஸ். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலை கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலை கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். கலங்காதே மகனே, கலங்காதே மகளே. எல்லாரும் பாடுவோம். கலங்காதே மகனே, கலங்காதே மகளே, கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு. கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு. கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பாய். ஐயா இன்றே நீ காண்பாய், ஐயா இன்றே நீ காண்பாய். கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம். நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார்.
அவர் நொறுங்கொண்ட இதயத்தை தேற்றுகிறவர், உடைந்த உள்ளத்தை தாங்குகிறவர், காயங்கள் அனைத்தையும் கட்டி நம்முடைய கண்ணீர் அனைத்தையும் இப்பொழுது எங்களோடு சேர்ந்து பாடும்போதே துடைக்கிற தேவன். சேர்ந்து பாடுவோம். பிரிந்த பாடல் தேவனை மகிமைப்படுத்துவோம். எஸ். நொறுங்கொண்ட இதயம் தேற்றுகிறார், உடைந்த உள்ளம் தாங்குகிறார். நொறுங்கொண்ட இதயம் தேற்றுகிறார், உடைந்த உள்ளம் தாங்குகிறார். காயங்கள் அனைத்தையும் கட்டுகிறார், கண்ணீர் துடைக்கிறார். காயங்கள் அனைத்தையும் கட்டுகிறார், கண்ணீர் துடைக்கிறார். நம்ம கண்ணீர் துடைக்கிறார், உங்க கண்ணீர் துடைக்கிறார். கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம். நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார். திராணிக்கு மேலாக சோதிக்கப்படுவதற்கு அவர் ஒரு நாளும் இடம் கொடுக்காத தேவன். கொரிந்து நிருபம் 10:13 இப்படி சொல்கிறது, தாங்கிட பலன் கொடுத்து தப்பிச் செல்ல வழியை செய்கிற தேவன். விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு நாளும் விடமாட்டார். திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு நாளும் விடமாட்டார். தாங்கிட பலன் தருவார், நம்ம தப்பிச் செல்ல வழி செய்வார். தாங்கிட பலன் தருவார், தப்பிச் செல்ல வழி செய்வார். நீங்க தப்பிச் செல்ல வழி செய்வார், நம்ம தப்பிச் செல்ல வழி செய்வார். கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம். நம்மை இயேசு கைவிட மாட்டார், நம்மை இயேசு கைவிட மாட்டார்.
நல்லதொரு போராட்டம் போராடி விசுவாசத்தை காத்துக்கொண்டு விசுவாசத்தை முடிக்கிறதற்கு தீமோத்தேயு நிருபத்தில் சொன்னபடி நாம் ஆயத்தமுள்ளவர்களாய் இன்றும் கூட உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகிற இயேசுவை நோக்கி பாடுவோமா? Thank you. நல்லதொரு போராட்டம் போராடுவோம், விசுவாசம் காத்து கொள்வோம். நல்லதொரு போராட்டம் போராடுவோம், விசுவாசம் காத்து கொள்வோம். நீதியின் கிரீடம் நமக்கு உண்டு, நேசர் வருகையில் தந்திடுவார். நீதியின் கிரீடம் நமக்கு உண்டு, நேசர் வருகையில் தந்திடுவார். நம் நேசர் வருகையில் தந்திடுவார். நம் நேசர் வருகையில் தந்திடுவார். கலங்கிடவே மாட்டேன், கலங்கிடவே மாட்டேன். எல்லாரும் சொல்லுங்க, கலங்கிடவே மாட்டோம், கலங்கிடவே மாட்டோம். எங்கள் இயேசு கைவிட மாட்டார், என் இயேசு கைவிட மாட்டார், எங்கள் இயேசு கைவிட மாட்டார், எங்கள் இயேசு கைவிட மாட்டார், எங்கள் இயேசு கைவிட மாட்டார். இந்த வார்த்தை என் வாழ்க்கையிலும் உண்மை என்று சொன்னா நிச்சயமா அவர் கைவிட மாட்டார். நீங்க என்னோட போன் கூப்பிட்டுருப்பீங்க, 93 60 38 39 40. எப்பவுமே இந்த பாட்டு கேட்கும், பார்த்துருக்கீங்களா? யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார். நான் போன வாரம் கூட உங்களுக்கு செய்தியில சொல்லியிருக்கிறேன், நம்பிக்கையோடு இருக்கிற மனுஷன் தான் அதை பெற்றுக்கொள்ள முடியும். கலங்கிடவே மாட்டேன், நான் கலங்கிடவே மாட்டேன், என் இயேசு கைவிட மாட்டார். எந்த காரியத்தையுமே வெறுமனே வார்த்தையாகவே நீங்கள் விசுவாசித்தால் அது வார்த்தையாகவே கடந்து போகும். அந்த வார்த்தைக்குள்ளே ஜீவன் உண்டு. இந்த வார்த்தை என்னோடு பேசும், அந்த வார்த்தை என்னை நடத்தும், அந்த வார்த்தை இவரை இதுவரையிலும் நடத்தி இருக்கிறது. நீங்க உண்மையாவே அப்படி சொல்லி பாருங்களேன், அந்த வார்த்தை உங்களுக்கும் பேசும். இப்ப கூட ஒரு அழகான வார்த்தையை நம்ம கேட்பதற்கு அப்படி இருக்கின்ற இடங்களில ஜெபிப்போமா? கிருபையும் இரக்கம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைக்கு காத்திருக்கும் போதெல்லாம் ஒவ்வொரு நாளும் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் உம்முடைய வார்த்தைகள் மூலமாய் திட்டமும் தெளிவுமாய் பேசி இருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலும் வைக்கச் சொல்கிற வார்த்தை அநேகருக்கு சமாதானத்தை, நம்பிக்கையை, தைரியத்தை கொண்டு வர நீங்க கிருபை செய்யுங்க. ஒவ்வொரு பீடத்திலும் நான் நிற்கும் போதெல்லாம் என்னை மறைத்து நீர் வெளிப்பட்டீரே, இப்பொழுதும் அடிமையை மறைத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த நாளிலும் கூட என்ன வார்த்தை அப்படின்னு நான் யோசித்த போது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு பகுதியை சொல்லி உங்களை தைரியப்படுத்தி ஆண்டவர் ஜெபிக்க சொல்லுகிறார். நான் ஜெபிக்க ஆயத்தமாகிறேன். அதற்கு ஏசாயா 60வது அதிகாரம் 19வது வசனத்திலிருந்து சில நம்பிக்கைக்குரிய வார்த்தைகளை அவன் முதல் வசனத்திலிருந்தே ஒரு அழகான தீர்க்க தரிசனங்களோடு அந்த பகுதி ஆரம்பிக்கிறதை நம்மால் பார்க்க முடியும். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது என்று. அவர் ஒளியின் தேவனாக இருக்கிறபடினால். ஆனாலும் அத்தனை வசனங்களை நாம் தியானிக்க இயலாது. ஒரு 3 வசனங்களை சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். 19வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இனி சூரியன் உனக்கு பகலிலே வெளிச்சமாயிராமல்,
இனி உனக்கு சூரியன் பகலிலே வெளிச்சமாய் இராமல்,
சந்திரன் தன் வெளிச்சத்தால் உனக்கு பிரகாசியாமலும்,
சந்திரன் தன் வெளிச்சத்தால் உனக்கு பிரகாசியாமலும், கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருக்கிறார்.
கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமும்.
அல்லேலூயா. உண்மையாவே இந்த வார்த்தையை சங்கீதக்காரன் உணர்ந்தபடினாலே சங்கீதத்தில் இப்படி எழுதுவான், அவருடைய வெளிச்சத்தினால் நான் வெளிச்சத்தை காண்கிறேன் என்று எழுதுகிறதை நாம் பார்க்க முடியும். கடந்த நாட்களில் கூட அந்த சங்கீதத்தை நான் ஆராதனையில தியானித்தேன். நேரம் இல்லை இப்போ அதை பற்றி சொல்றதுக்கு. அங்கே எழுதுறா, இங்கே சந்திரன் சூரியனை விட உங்களுக்கு என்ன ஆகப்போகுது இந்த நாட்கள்ல? உங்கள் வாழ்க்கையில இருக்கிற இருளெல்லாம் மாற்றி, பிரச்சனைகள் எல்லாம் மாற்றி, போராட்டத்தை எல்லாம் மாற்றி கர்த்தரே நித்திய வெளிச்சமாக இருக்கிறார். இது என் வாழ்க்கையில உண்மைங்க. எந்த பைபிளை எடுத்து, எந்த பேப்பர் எடுத்து, எந்த காரியத்தை எடுத்து அப்படியே அடுக்க அடுத்தடுத்து பேசி ஒழுங்கு பண்ணி வச்சு என்னால் எனக்கு ஒரு ஆசை இருந்தால் கூட பேச முடியாது. யார் இங்கே பேச வைக்கிறார், யார் இங்கே ஒளியாக இருக்கிறார் என்றால் என் தேவன் தான். அதனாலதான் அந்த காலத்தை கூட பாடியிருப்பாங்க, இவரே பெருமான் ஒரு பாட்டில், குருடர்களுக்கு உதவும் ஒளியாய் செல்வோம் நாம் இருக்கும் வாசல் தலம் வழியாய் அப்படின்னு ரொம்ப அழகா இருக்கும் அந்த பாட்டுலாம். ஆனா அந்த பாட்டு வசனத்தின் அடிப்படையில் வந்தது. அதைத்தான் இங்கே பார்க்கிறோம். சூரியனையும் சந்திரனையும் விட. ஏன் அப்படி சொல்றாருன்னா, அவரே தான் இந்த சூரியனையும் சந்திரனையும் உண்டாக்கினார். ஆனா அவைகள் கொடுக்கிற பிரகாசத்தை மட்டும் எந்த மனுஷனாலும் எந்த கண்டுபிடிப்பினாலும் இதுவரைக்கும் அடைக்கவே முடியல, நிறுத்தவே முடியல, தடுக்கவே முடியல.
அதை விட நீங்க அவர் தேடும்போது அவர் உங்களுக்கு நித்திய வெளிச்சமா இருப்பார். நிச்சயமா இதை யார் விசுவாசிக்கிறீங்களோ, யார் ஏற்றுக்கொள்கிறீர்களோ, யார் நம்புகிறீர்களோ, இந்த நாள்ல இருந்து உங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லா விதமான இருள்கள், அந்தகாரத்தின் போராட்டங்கள் எல்லாம் கர்த்தர் மாற்ற போறார். என்ன பிரதர் சொல்றீங்க, எனக்கா நடக்க போகுது, என் வாழ்க்கை எப்படி கிடக்குன்னு உங்களுக்கு என்ன பிரதர் தெரியும் அப்படின்னு ஒரு புல் ஸ்டாப் வச்சிட்டிங்கன்னா, நான் இல்லைங்க, எந்த ஊழியக்காரங்களாலையும் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் இன்னைக்கு சொல்லுங்க, சூரியனையும் சந்திரனையும் உண்டாக்கின உருவாக்கின ஒரே ஒரு வார்த்தையிலே உண்டாக்கின என் தேவன் சொல்கிறார், அவைகளை பார்க்கிலும் நான் உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பேன். அந்த வெளிச்சத்தோட உங்களை விட்டுட்டு போல. அடுத்து என்ன சொல்றாரு?
உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை,
உங்களுடைய வாழ்க்கையில அவருடைய வெளிச்சம் வரும்போது அந்த சூரியன், நீதியின் சூரியனாகிய தேவன் இனி உங்க வாழ்க்கையில அஸ்தமிப்பதில்லை, சந்திரன் மறைவதில்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருக்கிறாரு.
உன் சந்திரன் மறைவதும் இல்லை. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். உன் துக்க நாட்கள் முடிந்து போம்.
உன்னுடைய துக்க நாட்கள் முடிவுக்கு வருகிற மாதமாக, முடிவுக்கு வருகிற வாரமாக, முடிவுக்கு வருகிற நாட்களாக, முடிவுக்கு வருகிற டே இந்த நிமிஷமாக கூட இருக்க போகிறது. ஹல்லேலூயா. விசுவாசம் நடக்கும். இல்லைங்க, இது எங்களுக்கு தெரியாத பாட்டு, எங்களுக்கு தெரியாத வசனம், நடக்க போதா அப்படின்னு கேட்டால் அது நடக்காது. இல்லை, நான் இப்ப ஜெபிப்பேன். சூரியனையும் சந்திரனையும் உண்டாக்கின தேவன் சொல்றாரு, நான் உன் கூட இருக்கிற நித்திய வெளிச்சமாயின்னு சொல்றாரு. துக்க நாட்கள் முடிந்து போச்சுன்னு சொல்றாரு. இனிமே என் வாழ்க்கையில துக்கமே வராது. யாருடைய வாழ்க்கையிலும் துக்கம் இல்லாத இருக்கவே இருக்காது, போராட்டம் இல்லாமல் இருக்கவே இருக்காது, பிரச்சனை இல்லாமல் இருக்காது. ஆனா என் தேவன் சொன்னதை விசுவாசித்தால் எப்படிப்பட்ட இருளாக இருந்தாலும் நிச்சயமா மாறும். உண்மைங்க. பாடும்போது ரொம்ப அழகா பாடிரும், இருளான வாழ்க்கையெல்லாம் ஒளியாக மாறி போகும். மாறி போகும் இல்ல, என் வாழ்க்கையிலே அது மாறும்னு சொல்லுங்க, அது மாறும். பிரச்சனை இருக்காது, போராட்டம் இருக்காதுன்னு சொல்லி சொன்னல, அதுக்கு இன்னொரு வசனம் கூட இதே போல இன்னொரு வசனம் இருக்கு, அதையும் உங்களுக்கு காமிச்சு கொடுக்குறேன் பாருங்களேன். திருப்பி நம்ம இந்த பகுதிக்கு வருவோம். யோவான் எழுதின சுவிசேஷம், இதாவது தீர்க்கதரிசிகளிடத்துல பேசின ஒரு வார்த்தை, அவரை இயேசுவை இன்னொருக்க பேசுறாரு பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும் பாருங்க. 16வது அதிகாரம் 20 வசனத்திலிருந்து வாசிக்க பார்ப்போம். யோவான் எழுதின சுவிசேஷம் 16வது அதிகாரம் 20வது வசனத்திலிருந்து இயேசு சொல்றாரு, ஒரு தடவை சொன்னா இந்த ஆட்கள் நம்ப மாட்டான்னு தெரிஞ்சோ என்னமோ, பல இடத்துல பல உவமைகளை சொல்லும்போது மெய்யாகவே மெய்யாகவே மறுபடியும் மறுபடியும், நம்ம ஊர்ல சொல்றாரு மர்க்கா மர்க்கா சொல்றேன் அப்படின்னு மாதிரி,
மெய்யாகவே மெய்யாகவே
மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்,
நீங்கள் அழுது புலம்புவீர்கள்,
இப்போ நீங்க அழுது புலம்பிக்கிட்டு இருக்கிற காலம், உலகம் ஒருவேளை உங்க பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியும்.
உலகமோ சந்தோஷப்படும்.
உங்க பக்கத்துல கூட வேலை பார்க்குறவங்க எல்லாம் சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா நீங்க டேபிளுக்கு அடியில குனிஞ்சுக்கிட்டு கண்ணை கசக்குகிறவர்களாக இருக்கக்கூடும். ஆனா உங்க வாழ்க்கையை அப்படியே விடுறதுக்கு உங்களை தேவன் அழைக்கல. உங்க வாழ்க்கையில் அப்படியே கண்ணீரோடு இருக்கிறதுக்கு தேவன் உங்களை தெரிந்து கொள்ளல. அவருடைய ஜனம், அவருடைய ஒளியை நீங்கள் வாஞ்சித்தால் நிச்சயமா அவர் சொன்ன வார்த்தையும் உண்மை. உங்க வீட்டில் இருக்கிற துக்கம் எல்லாம் முடிகிற நாள் வரும். சரி, இதுல என்ன சொல்றாரு வாசிங்க.
நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.
நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆமென், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஹல்லேலூயா. இது எத்தனையோ டிவியில எத்தனையோ வசனத்துல கேட்கறீங்க. இன்னைக்கு நான் சுதந்தரிப்பேன், இது நடக்குதுங்க. இத்தனை வருஷமா இவர் பார்க்குறங்க, ரெண்டு கண்ணுமே தெரியலங்க. எவ்வளவு அழகா கர்த்தர் நடக்கிறார். அப்படி ஒரு சாட்சியா என்ன எழுப்புங்க ஆண்டவரேன்னு கேளுங்களேன். உங்க வீட்டில் இருக்கிற காரிருள் மாறும். எது வேணாலும் இருக்கட்டுங்க, வெளியே சொல்ல முடியாத எத்தனையோ போராட்டங்கள் இருக்கட்டும். சொல்றவர் யாரு? சொல்ற வார்த்தை யாருடைய வார்த்தை? தேவனுடைய வார்த்தை. நான் எல்லா வார்த்தையும் அப்படியே ரிசீவ் பண்ணுவேன். எல்லா வார்த்தையும் அப்படியே ரிசீவ் பண்ணுவேன். ஆண்டவர்கிட்ட கேட்பேன், ஆண்டவரே இந்த ஊழியத்தில் இந்த மாசம் இவ்வளோ பிரச்சனை இருக்கு, என்ன ஆண்டவரே நான் செய்யன்னு கேட்க மாட்டேன். குருடர்களை அறியாத வழிகளில் தெரியாத பாதைகளில் அழைத்து கொண்டு போவேன், நடத்துவேன்னு சொல்லியிருக்கீங்க, நடத்துங்கன்னு சொல்லுவேன். மாதத்தை நிறைவு செய்வதற்கு குறைவுகளெல்லாம் நிறைவாக்குகிற தேவன் புதிய புதிய வழிகளை திறந்து கொடுப்பார். வாசிங்க, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறுன்னு சொல்லிட்டு என்ன சொல்றாரு?
ஸ்திரீயானவளுக்கு
ஸ்திரீயானவள், நம்முடைய வேதனை எப்படி இருக்குன்றதுக்கு ஒரு டெபினேஷன் அழகா கொடுக்கிறாரு பாருங்க. இது ரொம்ப எனக்கு பிடிச்ச ஒரு காரியம். உண்மையாவே இது ரொம்ப பிடிச்ச காரியம். ஏன்னா மனுஷனுக்கு சில காரியங்களை என் இயேசு வேத வசனத்துல பார்க்கும்போது ரொம்ப பிராக்டிக்கலா. இந்த உலகத்துல PhD பண்றவங்க பார்த்தீங்கன்னா என்னென்னமோ தியரி எல்லாம் உருவாக்குறேன்னுவாங்க. இயேசு கிறிஸ்துவுக்கு மேல ஒரு PhD இருக்குமா, கற்றுக் கொடுக்க முடியுமான்னா ஒண்ணுமே கிடையாதுங்க. உண்மையா சொல்றேன். ஏன்னா அவர் சொல்ற ஒரு டெபினேஷனை பாருங்க. உங்க துக்கம் எப்படிப்பட்ட துக்கமா இருக்கும்? சாதாரண துக்கம் இல்ல. சிறியானவளுக்கு
பிரசவ காலம் வந்திருக்கும் போது
பிரசவ காலம் வந்திருக்கும் போது அவள் துக்கம் அடைகிறாள்.
அவள் துக்கம் அடைகிறாள்.
இது உண்மையாவே பெரிய ஒரு துக்கம், பெரிய ஒரு காரியம். எல்லா தாய்மார்களையும் நான் பார்த்திருக்கிறேன். எவ்வளவு பெரிய பலசாலிகள் என்றாலும் தைரியசாலிகள் என்றாலும் ஃபோன் பண்ணும்போது பிள்ளை பிரசவத்துக்கு இருக்கான்னா மட்டும் தெரியும், உடஞ்சு போயிடுவாங்க. பிரதர் நேற்று வரைக்கும் நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க பிரதர், இப்போ தண்ணி கொஞ்சம் குறையா இருக்குன்னு சொல்றாங்க பிரதர்.
மருமகளும் மகளும் பேர பிள்ளையும் பேத்தியோ கடவுள் கொடுக்கிறது மறுபொழப்பு பிரதர், ஜெபம் பண்ணுங்க. ஏன்னா இந்த துக்கத்தை மட்டும் யாராலையும் அரை மணி நேரம் தான் வலிக்கும், கால் மணி நேரம் தான் வலிக்கும், ஒரு மணி நேரம் தான் வலிக்கும்னு என்ன செய்ய முடியாது, கணக்கு போட முடியாது. அந்த காலத்துல தான் ஒரு பழமொழியெல்லாம் சொல்லிடுவான், மழை பெய்கிறதும் மகப்பேரும் யாருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு பழமொழி. அந்த மாதிரி கடவுளுக்கு மாத்திரம் தான் தெரியும். அதை அறிந்தவராய்த்தான் சொல்கிறார். சிறியானவளுக்கு கர்ப்ப வேதனை பிள்ளை பிரசவிக்கிற காலத்துல இருக்கிறது போல இருக்கும்.
பிள்ளை பெற்றவுடனே
பிள்ளை பெற்ற உடனே அம்புட்டு வலியும் மாறிடும், அம்புட்டு வலியும் மாறிடும். என் வீட்டுக்கு பக்கத்துல ஒரு பொண்ணு இருக்காங்க. பிரசவ காலத்துல நான் நேரடியாக கூடவே இருந்து கைட் பண்ணேன். கடைசி நேரத்து வரைக்கும் கூட இருந்தேன். என்னென்ன பொம்பளை பிள்ளைக்கு செய்யணுமோ அத்தனை காரியம் கூட இருந்து செஞ்சேன். சில காரியங்களெல்லாம் சொல்லக்கூடாது. ஆனா 4:31க்கு குழந்தை பிறக்குது, 4:23க்கு ட்ரிச்சிங் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா என்கிட்ட ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கா, ஆம்பளை பிள்ளை பிறந்துருச்சுன்னு சொல்லி. ஜிஹெச்ல ரொம்ப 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 அது அப்படியே அப்படியே மறந்து போகுது. இன்னைக்கு அதே போல உங்கள் வாழ்க்கையில இது வரைக்கும் வெளியே சொல்ல முடியாத பிரச்சனை ஆபீஸ்ல இருந்திருக்கும், வெளியே சொல்ல முடியாத பிரச்சனை நீங்க பார்க்குற ஸ்கூல்ல இருந்து வேலை பார்க்குற ஸ்கூல்ல இருந்திருக்கும், வெளியே சொல்ல முடியாத பிரச்சனை பக்கத்து வீட்டில் வாங்கின ஒரு சின்ன நிலத்தினால தோட்டத்தினால எதுலயோ இருக்கும். ஆனா கர்த்தர் சொல்கிறார், நான் உங்களுக்கு நித்திய வெளிச்சமா இருக்கிறபடினாலே, நானே உங்களுக்கு சூரியனும் சந்திரனுமா இருக்கிறபடினாலே இனி நீ துக்க நாட்களை என்ன செய்ய போறதில்லை, காண்கிறதில்லை. உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதில்லை. இங்க சொல்றார், உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும். நிச்சயமா மாறுங்க. இன்னைக்கு அநேக குடும்பங்கள் நான் விசுவாசிக்கிறேன், அநேக குடும்பங்கள்ல இன்னைக்கு பல காரியங்களை கர்த்தர் கை வைத்து அற்புதத்தை செய்ய போறார். ஜெபிக்கும் போது பல காரியங்கள்ல உடைக்கப்பட்டிருக்கிற எல்லா குடும்பத்தையும் உருவாக்க போகிறார். எனக்கு மாறும்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா சொல்றேன், பிரசவ காலத்தின் வேதனையை போல இருக்கும். 1 மணிக்குன்னு சொல்லியிருக்காங்க, 4 மணிக்குன்னு சொல்லியிருக்காங்கன்னு இருக்கும். ஆனா கர்த்தர் குறித்த காரியத்தை கர்த்தர் குறித்த நேரத்தில் எப்படி அந்த பிள்ளையை கொண்டு வந்து சந்தோஷமாய் மாற்றி அந்த குடும்பத்தை எல்லாவற்றையும் மறக்க பண்ணுகிறாரோ, அதே போல இத்தனை வருஷ பாடுகளுக்கும் இத்தனை வருஷ போராட்டத்திற்கும் உங்களுக்கு என்ன செய்ய போகுது? ஒரு முடிவு வரப்போகுது, ஒரு முடிவு வரப்போகுது. வாசிங்க, வசனத்தை முடிச்சிருவோம். நல்லா இருக்கும் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும் பாருங்க. பிள்ளை பிறந்தவொடனே இனிமே அதை நினைக்க மாட்டீங்க. வாசிங்க, பிள்ளை பிறந்தவனே அதை நினையான். தொடர்ந்து வாசிங்க.
அதுபோல நீங்களும் இப்பொழுது துக்கமடைந்திருக்கிறீர்கள்.
அது போல நீங்களும் இப்பொழுது துக்கமடைந்திருப்பீர்கள்.
நான் மறுபடியும் உங்களை காண்பேன்.
ஆமேன். இயேசு சொல்றார், நான் மறுபடியும் உங்களை காண்பேன், அப்பொழுது ஆமேன், ஆமேன்.
அப்பொழுது உங்கள் இருதயம் சந்தோஷப்படும்.
எல்லாரும் அவருடைய வருகையை நாம் எதிர்பார்ப்போம் என்றால், அவருடைய வார்த்தையை நாம் விசுவாசிப்போம் என்றால், அவர் எங்கே இல்லை, இப்பவும் நம் மத்தியிலே உலாவிக் கொண்டிருக்கிறார். நிச்சயமா சொல்றேங்க, நிச்சயமா சொல்றேன். அதை ரிஷ்யூ பண்ணுனா தான் உங்களுக்கு அந்த சந்தோஷம் கிடைக்கும். ஏதோ பிரதர் எல்லா வாரமும் நல்லா பேசுவார், எல்லா வாரமும் நல்லா பேசுவார், இப்பவும் நல்லா ஒரு பாட்டு பாடினார், ஒரு இசை வாசிச்சாங்க, நல்லா தான் இருக்கு அப்படி சொன்னீங்கன்னா இந்த நாளுக்குரிய ஆசீர்வாதமாய் மாறிவிடும். ஆனால் இல்லைங்க, இத்தனை வருஷம் நான் வெளியில சொல்ல முடியல, இத்தனை வருஷம் நான் அவ கூட பட்ட பாடு, இத்தனை வருஷம் நான் அவரோட பட்ட பாடு, எல்லாவற்றுக்கும் கர்த்தர் இன்னைக்கு ஒரு புல் ஸ்டாப் வைக்கிறாங்க. அவரே நித்திய வெளிச்சமா இருக்கிறாரு. இப்ப ஏசாயா 60க்கு வந்துருங்க. அவரே நித்திய வெளிச்சமா இருக்கிறாரு, என்னை ஆசீர்வதிப்பார், என்னை நடத்துவார், நான் விசுவாசிக்கிறேன்னு சொன்னீங்கன்னா நடக்கும். 21வது வசனத்தை மட்டும் கொஞ்சம் அதுல வாசிங்க. ஏசாயா 60:21 நல்லா இருக்கும் பாருங்க.
உன் ஜனங்கள் யாவரும் நீதிமான்களும் என்றைக்கும் பூமியை சுதந்தரிக்கும் குடிகளும் நான் நட்ட கிளைகளும்.
உன் ஜனங்கள் யாவரும் நீதிமான்களும் சுதந்தரிக்கும் குடிகளும். ஆமென். உங்களை பார்த்து தான் சொல்றாரு. சாதாரணமான ஆசீர்வாதமா இல்லை, நீங்க அவர் நட்ட கிளைகளாக அவர் கொடுக்கிற சுதந்திரத்தை அனுபவிக்கிறவர்களாக மாற போறீங்க. இன்னைக்கு நான் இப்ப விசுவாசிக்கிறேங்க, எத்தனையோ குடும்பத்துக்கு பல காரியங்கள் தடைபட்டு இருளில் இருக்கிறீங்க. எல்லா காரியத்தை கர்த்தர் உங்களை கட்டி எழுப்ப போறார், திரும்ப கொடுக்க போறார். ஏன்னா அவர் உங்களுக்கு நித்திய வெளிச்சமா இருக்கிறார். அவர் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுப்பேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். அவரே உங்களோட சூரியனும் சந்திரனை விட அதிகமான பிரகாசமாக இருக்கிறவராக இருக்கிறார். நான் அந்த வெளிச்சத்தை காண்கிறேன், நான் அந்த வெளிச்சத்தில் நடக்கிறேன். தொடர்ந்து இந்த ஊழியத்தை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். அதே சமாதானம், அதே சந்தோஷத்தை எனக்கும் தருவார்னு விசுவாசிச்சீங்கன்னா, இது எத்தனையோ முறை வாக்குத்தத்தமா எடுத்திருக்கிறேன், எனக்கு இதுவரைக்கும் நடக்கலைங்கிறத விட இப்ப நடக்கும் நான் விசுவாசிக்கிறேன். இந்த 19, 20 நான் தொடர்ந்து வச்சு ஜெபிப்பேன். என்னை ஆசீர்வதிக்கிற ஆண்டவர் இப்பவும் என் கூட தான் இருக்கிறாரு, என் கூட தான் அசைவாடுகிறாரு, எனக்காகவே சகோதரன் பேசிக் கொண்டிருக்கிறார். என் துக்க நாட்களும் மாறும் என்று சொல்லுங்க. மறுபடியும் அவர் நம்மை காண்பார். அப்பொழுது நம்ம எப்படி இருப்போம்? மகிழ்ச்சியில சந்தோஷத்திலே களி கூறுவோம். அந்த களி கூறுதலை அனுபவிக்க காத்திருக்கிறவர்களா இப்பொழுது நான் உங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்க போகிறேன். ஆண்டவர் சொல்கிற ஆசீர்வாதம் ஒரு நாளும் பொய்யுரையாத தேவன். ஆகையினால் அந்த தேவனுடைய வார்த்தை ஒரு நாளும் வீணிலே வழங்குவதில்லை. இது அவரிடத்தில் காத்திருந்து பெற்றுக்கொண்ட வார்த்தை என்றால் உங்களுக்கு அநேக அற்புதங்களிலே சாட்சி. நீங்க சொல்ல போறீங்க, உண்மைதான் பிரதர், இதுவரைக்கும் என் கூடயே இருந்து எத்தனையோ பிரச்சனைகளை எனக்கு டார்ச்சர் கொடுத்தாங்க, எல்லாவற்றிலும் கர்த்தர் எனக்கு நித்திய வெளிச்சமாயிருந்தார். எல்லாவற்றிலும் என் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றினார். எல்லாவற்றிலும் இப்பொழுது நான் அவர் வருகைக்கு சந்தோஷம் உள்ளவளாய் காத்திருக்கிறேன், பிள்ளை பெற்றவளைப் போல சந்தோஷம் அடைகிறேன்னு சொல்ல போறீங்க. நான் விசுவாசிக்கிறேன். அந்த விசுவாசம் உங்களுக்குள்ள இருந்தா அப்படியே ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுவோமா? ஹல்லேலூயா. கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு, கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பாய், இன்றே நீ காண்பாய். ஆண்டவரே, இன்றும் கூட என் வாழ்க்கையில கர்த்தர் புதிய காரியத்தை செய்து என் வியாபாரத்தை கட்டுவார், என் குடும்பத்தை கட்டுவார், என் அலுவலகத்தில் இருக்கிற பிரச்சனைகளை தீர்ப்பார், என் பிள்ளைகளுக்கு ஒரு கர்ப்பத்தின் கனியை கொடுப்பார், என் பிள்ளைகள் குடும்பத்தில் இருக்கிற பிரிவினை ஆவிகளை எடுத்து போடுவார், என் குடும்பத்தில் இருக்கிற எந்த சாபம், பாவம், பில்லி, சூனிய கட்டுகளாக இருந்தால் எல்லாவற்றிலும் அவரே சந்திரனும் சூரியனுமாயிருந்து நித்திய வெளிச்சமாயிருந்து என்னை ஆசீர்வதிப்பார். என் துக்க நாட்கள் எல்லாம் முடிந்து போனது என்று சொல்லி யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ, யாரெல்லாம் இந்த தொலைக்காட்சியில் என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிறாங்களோ, அவங்களெல்லாம் துக்கம் மாறின செய்தியை கேட்க, சந்தோஷமான நன்மைகளை பெற்றுக்கொண்ட செய்திகளை கேட்க, ஆண்டவரே அதன் மூலமாக அநேக நற்கிரிகள் நடைபெற நீங்க உதவி செய்யுங்கப்பா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தை உறுதிப்பட்டு அந்த வார்த்தையின் மூலமாய் கிடைக்கின்ற காணிக்கைகளை வைத்து இந்த ஊழியம் நடைபெறுகிறது. அப்படியே கூட தொடர்ந்து இந்த ஊழியத்திற்கு வார்த்தையை கேட்டு கொடுக்கிற குடும்பங்கள், ஜெபிக்கிற குடும்பங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் கொடுக்கிறேன். புதிதாய் பிறந்த குழந்தைகள் பிறந்த வீட்டில் எப்படி சமாதானம் சந்தோஷம் இருக்குமோ அதே சமாதானத்தை சந்தோஷத்தை அன்று மாத்திரமல்ல இன்றும் தர வல்லமையுள்ள தேவன் தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு குடும்பங்களுக்கு தந்து உம்மை துதிக்க உம்மை தோத்தரிக்க நீர் கிருபை செய்ய வேண்டும் என்று இரட்சகர் பெருமான் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
தேவ தரிசனத்தோடு செயல்படும் இவ்வூழியத்தினை உங்களது உதாரத்துவமான காணிக்கைகளால் தாங்க விரும்பினால் M Ranjith Kumar, K Pudur branch, State Bank of India, account number 33864246482, IFSC code SBIN0015569. உங்களது 24 மணி நேர ஜெப தொடர்புக்கு பாஸ்டர்.K. மோசஸ் மாரியப்பன், 2/26 SP Natham அஞ்சல், திருமங்கலம் தாலுகா, Madurai மாவட்டம் 625706. Phone number 9360383940. Our email address mosesspn.k@gmail.com. ஜெபியுங்கள், தாங்குங்கள். தேவன் தாமே உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.